சார், மகர ராசி ஏதாவது நல்லதாக சொல்லுங்கள் சார். ஏழரை சனியில் டோட்டலாக நாங்கள் வந்து ஃபுல்லாகவே காலி ஆகிவிட்டோம். வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகளோ அனைத்து பிரச்சனைகளையும் மொத்தமாக சந்தித்து அடி வாங்கியே மரத்து போய்விட்டோம். சுத்தமாக கதி கலங்கி விட்டோம். ஏராளமான பிரச்சனைகளுக்கு நடுவே மடங்கி ஒடுங்கி வேறு வழி இல்லாமல் முடக்கமாகி விட்டோம் என்பதுதான் மகர ராசிக்காரர்களின் உண்மையான நிலைமை. குறிப்பாக இவர்களுக்கு இந்த மகரத்தில் உள்ள திருவோண நட்சத்திரத்தில் சனி சஞ்சாரம் செய்த போது, பிறகு அவிட்டத்தில் சஞ்சாரம் செய்த பொழுது இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வருமா என்று எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய பேருக்கு திருமணம் நிச்சயமாகி ரத்தானது. குழந்தைங்களுக்கு போய் ஃபீஸை கட்டிட்டு அந்த கோர்ஸை படிக்கவும் முடியல, ஃபீஸை வாபஸ் வாங்கவும் முடியல. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வாங்கி தருவதாக சொன்னதுனால ஏராளமான காசை நகையை அடமானம் வச்சு கட்டிட்டு போனால் போய் அங்கே செட் ஆகாமல் போன ஃப்ளைட்டை பிடிச்சி திரும்பி வர வேண்டிய சூழ்நிலை, கட்டின காசும் திரும்ப கிடைக்கல. இங்கே பார்த்துக்கிட்டு இருந்த வேலையமும் விட்டுட்டோம். ஒரு நோய் போனால் இந்த டாக்டர்கிட்ட போனால் அந்த டாக்டர், அங்கே போனால் இங்கே வம்பு வழக்குன்னு கோர்ட்டுக்கு போனால் ஜட்ஜு வர மாட்டார், ஜட்ஜு வந்தால் ஆப்போசிட் வக்கீல் வரமாட்டார், வக்கீல் வந்தால் ஒன்றும் வாதாட மாட்டாங்க. இப்படியே நாள் போனது, நேரம் போனது, வாழ்க்கை போனது, இளமை போனது தான் மிச்சம். இதுதான் மகர ராசிக்காரர்களின் உண்மையான நிலைமை. இவர்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குட் நியூஸ் என்ன என்றால், ராசி அதிபதி சனி ராசியின் ரெண்டாம் இடத்தை விட்டு வெளியே போகிறார். இந்த ராகு பெயர்ச்சி காலகட்டங்களில் சனி என்பவர் இவர்களுக்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்துக்கு வருவதனால் மகர ராசிக்காரர்களுக்கு இனிமேல் ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஏராளமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்றால் என்ன என்பதை இப்பொழுதுதான் பார்க்க போகிறார்கள். ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்த கேது என்பவர் இப்பொழுது எட்டாம் இடத்துக்கு வருகிறார். இந்த எட்டாம் இடம் என்பது நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் அவமானத்தையும் தோல்வியையும் கொடுக்கும். குறிப்பாக அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஏதாவது ஃபைன் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வராமல் உங்களை பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் மகரத்துக்கு சூரியன் அஷ்டமாதிபதி. முதலில் கேது பகவான் சிம்மத்துக்கு வரும் பொழுது சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பித்ரு வர்க்கம், பித்துர் மேன்மை, அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது சின்ன சின்ன கோளாறு, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத பிரச்சனைகள் வராத அளவுக்கு கவனமாக நீங்கள் உங்களை பார்த்து கொள்ளுங்கள். பிறகு பூர நட்சத்திரத்தில் கேது பகவான் வந்த பிறகு இந்த பூரம் என்பவர், அதாவது சுக்கிரன் என்பவர் உங்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு அதிபதி என்பதனால் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஓரளவுக்கு பெருசாக ப்ளஸ் இல்லைனாலும் மைனஸ் இல்லை என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும். இருந்தாலும் புதிதாக ஒரு ரிஸ்க் எடுப்பது, தெரியாத நபரை நம்பி நாம் இன்வெஸ்ட் செய்வது, இதற்காக கடன் வாங்குவது என்று நீங்கள் உங்களை முடக்கம் செய்யாமல் பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். குரு இங்கு ஆறாம் வீட்டுக்கு மறைந்தாலும் மகரத்துக்கு விரையாதிபதியாக குரு வருவதனால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் யோகம் என்ற அமைப்பில் இந்த குருவின் மறைவு என்பது பெரிதாக உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. ஸோ மேலோட்டமாக பார்க்கும் பொழுது ஒரு விதத்தில் குரு மறைவு என்று எடுத்துக்கொண்டாலும், கேது உங்களுக்கு எட்டாம் இடத்தில் மறைகிறது என்று எடுத்துக்கொண்டாலும், இந்த இரண்டுமே ஒரு விதத்தில் மைனஸ் பாயிண்ட் என்று எடுத்துக்கொண்டாலும், இந்த இரண்டு மைனஸ் பாயிண்ட்டையும் ப்ளஸ் பாயிண்டாக அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி என்பவர் நமக்கு கொடுப்பார். ராசியாதிபதி ராசிக்கு மூணாம் இடத்தில் வெற்றி ஸ்தானத்தில், ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் வந்து குருவின் பார்வையில் அமரப்போகிறார். இரண்டாம் இடத்தில் ராகு அமர்ந்தால் பொதுவாக என்னென்ன கெடுதல்கள் கொடுக்குமோ அதை கொடுக்காது. ஏனென்றால் இருள் கிரகமான ராகுவிற்கு குருவின் பார்வை வந்து பூரணமாக சுபக்கிரகமாக செயல்படுவதன் மூலம் தனம், குடும்பம், வாக்கு வரவேண்டிய பணம் என்பது கண்டிப்பாக வரும். மேலும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டிய சு சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் என்பது வெகு நாட்கள் பிறகு உங்களுக்கு ஒரு குட் நியூஸாக கிடைக்கும். இதனால் முதலில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களது முயற்சிகளில் வெற்றி, மேலும் உங்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து லாபம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். பிறகு ராகு பகவான் சொந்த நட்சத்திரமான சதயத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் திடீர் லாபத்தை எதிர்பார்த்து காத்திருக்கலாம். பிறகு அந்த லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவது புத்திசாலித்தனம். அதையும் தாண்டி அவிட்ட நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த அவிட்டம் என்பது உங்களுக்கு நான்கு பதினொன்றாம் வீடுகளின் அதிபதியாக வருவதனால் உங்களது சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு லாபம், நல்ல இடத்தை விற்று ஒரு நல்ல இடம் வாங்க வேண்டிய அமைப்பு, அதில் வரக்கூடிய லாபத்தை வைத்து பலவிதமான கடன்களை அடையக்கூடிய அமைப்பு, மேலும் குடும்பத்திற்கு தேவையான சுப செலவுகளை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இந்த ராகு கேது பயிற்சியில் உங்களுக்கு ராகு என்பவர் ஒரு ப்ளஸ் பாயிண்டாகத்தான் செயல்படுவார். கேது என்பவருக்கு மட்டும் நீங்கள் திங்கட்கிழமைகளில் தொடர்ச்சியாக மகா கணபதி வழிபாடு, தொடர்ச்சியாக எட்டு வாரங்கள் அருகம்புல் வைத்து வழிபாடு செய்வது, அர்ச்சனை அபிஷேகம் செய்வது, முடிந்தால் ஒரு முறை நவக்கிரகங்களில் நீங்கள் கேது ஸ்தலம் சென்று அபிஷேகம் செய்வதன் மூலம் எட்டாம் இடத்தில் இந்த கேது என்ற கிரகம் கொடுக்கக்கூடிய அந்த கெடுதலான பலன்களை தவிர்த்து கொள்ளலாம். நண்பர்களே, நாம் பலன்களை இப்படி காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் விளக்கம் கொடுப்பது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
மகர ராசிக்குண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இரண்டாம் இடத்திற்கும் கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்துக்கும் வருகிறார். மகரம் அப்படின்னாலே கடந்த வருடங்கள் மூணு ஒன்பதுல ராகு கேதுகள் இருந்தப்ப நிறைய அதிர்ஷ்டங்கள், பணவரவு, ஏதாவது ஒரு வழியில நல்லது நடந்துட்டு இருந்தாலும் கூட ராகு கேதுக்கள்னால கொஞ்சம் சனி பகவான் ஏழரை சனி முடிவுல இருந்ததுனால கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். இருந்தாலும் குரு நல்லா இருந்தார், அதனால ஜாக்பாட் வருடமாக தான் இருந்துச்சு உங்களுக்கு. இப்போ ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இரண்டாம் இடத்துக்கும் கேது எட்டாம் இடத்துக்கு வரும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ராகு ரெண்டுங்கிறது குடும்பஸ்தானத்துக்கு வருது. அப்ப பணம் கொடுக்கல் வாங்கல், குடும்ப ரீதியான கொஞ்சம் பிரச்சனைகள், பணம் கொடுத்து வாங்குறப்ப கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றது, கொடுத்த பணம் திரும்ப கிடைக்காம இருக்கிறது, நீங்க பணம் வாங்கினா திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை இதுல ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதாவது ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தீங்கன்னா நல்லா இல்லாம பண்றதும், நல்லா இல்லாம இருந்தீங்கன்னா நல்லா பண்றதும் தான் இந்த ராகு கேதுகளுடைய வேலை. அப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, பணம் எங்காவது கொடுத்து லாக் ஆயிருக்கா அது திரும்ப வரும். அப்படி இல்ல பணம் எல்லாம் எதுவும் கொடுத்து லாக் ஆகலைன்னா இப்ப ஏதாவது பணம் வரவு ஏதாவது கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல பிரச்சனை வரும். பேச்சால கொஞ்சம் பிரச்சனைகள், பேச்சால கொஞ்சம் குடும்பத்துல மன நிம்மதி இழக்கிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா இருப்பினும் அடிப்படை கல்வி சார்ந்த விஷயமாக இருந்து இருந்தாலும் சரி, அதே போல கல்வி சார்ந்த ஏதாவது தடைகள் இருந்தாலும் அதற்கு ஒரு நிவர்த்தியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, அவர் வந்து நாலாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். நாலாம் இடத்தை தொடர்பு கொண்டால் உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், ஃபர்ஸ்ட் டிகிரி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அரியர் எல்லாம் கிளியர் பண்றது, வீடு மனை சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இதெல்லாமே இருக்குது. அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு வம்பு வழக்குகளோ, அதுல ஏதாவது செலவு பண்ண வேண்டியதோ, ஒரு விரயம் பண்ண வேண்டியதோ, ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்பொழுது பண இழப்புகள் உண்டு. அப்ப அதெல்லாமே ஏதாவது பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். ஆனா இரண்டாம் இடத்து ராகுவும் பணம் இழந்தாலும் ஏதாவது ஒரு வழியில பணத்தை கொடுத்துட்டே இருக்கும். கொடுத்துட்டு இருக்கிறது ராகு. அப்ப என்ன பண்ணுவாருன்னா கொடுத்துக்கிட்டே இருப்பார். வர்றதை நம்ம கரெக்டா ஹேண்டில் பண்ணி கொண்டு போனா சரி. அப்போ நாலாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார் அப்படிங்கிறதா ஒரு ஒரு வீடு வாங்குறது, ஒரு சொத்து வாங்குறது, இதெல்லாமே உண்டு. அதே போல தாயினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்க ஆரோக்கியம் நல்லா இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கவனம் தேவை. நல்லா இல்லாம இருந்தா நல்ல மருத்துவரோ நல்ல ஒரு விஷயங்களோ நல்ல மருந்துகளோ கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு.
உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அதே போல பாருங்க, அடுத்து அவர் பனிரெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்கிறார். அப்ப பனிரெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுது தீர்த்த யாத்திரை, வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், குடும்பத்தோட சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய பயணங்கள், அலைச்சல், ஏன் போறோம், ஏன் வரோம், எதுக்கு செய்யறோம், எதற்காக இங்க நின்னுகிட்டு இருக்கிறோம், என்ன வேலை பண்றோம் அப்படிங்கிறது எதுவுமே ஒரு சிந்தனை இல்லாம பண்ணிடுவார். ஆனா வளர்ச்சி அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு ஒரு நல்ல மைண்ட் செட் ஆயிருக்கும். ஆனா இருப்பினும் கொஞ்சம் கொஞ்சம் தடைக்கு பின்பு எல்லாமே கடந்து வரும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. பன்னிரெண்டாம் இடத்தை தொடர்பு கொண்டாலே கொஞ்சம் தூக்கம் குறையும், கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அந்யூன்யம் அந்யூன்யங்கள் குறையும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி பாத்துட்டீங்கன்னா இந்த ராகு உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில லாபத்தையும் கொடுப்பார், ஏதாவது ஒரு வழியில கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் தேவையில்லாத கொஞ்சம் விரைய செலவுகளையும் கொடுப்பார் அப்படிங்கறத உண்மை. கேது கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு கேது வருகிறார். எட்டில் கேது வந்தால் ரகசியங்கள் வெளியே வரும். எட்டாம் இடத்து கேது உடல் உபாதைகளை கொடுக்கும். வயிறு பிரச்சனை, யூரினரி பிரச்சனை, ஆசன வாய் பகுதி பிரச்சனை, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அதுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதனால எட்டாம் இடத்துல கேது இருக்குன்னா ஜாதகத்துல தசாபுத்தியும் சூரியனும் நல்லா இருக்காரான்னு பாத்துக்கோங்க. ஏன்னா திடீர்னு பாத்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு வம்பு வழக்குகள் வந்து நிக்கும். அதே போல திடீர் அதிர்ஷ்டங்கள், ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா எட்டுக்கு ரெண்டு குணம் இருக்குங்க, நல்லதும் பண்ணும் கெட்டதும் பண்ணும். திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், திடீர் துரதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், திடீர் பணத்தையும் கொடுக்கும், திடீர் பண இழப்புகளையும் கொடுக்கும். அதனால இது ரெண்டுமே மாத்தி மாத்தி இருக்கிறதுனால ஜாதகம் நல்லா இருந்துட்டா திடீர் பண வரவு வந்துரும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பண இழப்புகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இருப்பினும் எட்டாம் இடத்தில் கேது இருந்தால் உடம்பத்தான் ஃபர்ஸ்ட் நீங்க ரெடி பண்ணிக்கணும். அப்படி அது வயிறு வயிறு சார்ந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும் அப்படிங்கிறத உண்மை. அடுத்தது அவர் அப்படியே ஆறாம் வீடு தொடர்பு கொள்கிறார். அப்ப ஆறாம் வீட்டை தொடர்பு கொள்கிறார்னா கடன் அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, கடன், நோய், வம்பு வழக்குகள், உத்தியோகம், இதெல்லாமே ஆறாம் இடம் தான். அப்போ இதெல்லாம் இல்லாம இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்துரும். கடன் இல்லாம இருக்கீங்களா கடனை கொடுத்துரும். நோய் இல்லாம இருக்கீங்களா நோயை கொடுத்துரும். வேலை இல்லாம இருக்கீங்களா நல்ல வேலை வாய்ப்பு, ஒரு நல்ல ப்ரொமோஷனோட கிடைக்கும், உயர் பதவியோட கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதே போல கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது இதெல்லாம் சிறப்பா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, அதற்குண்டான தேடல்கள், அதற்குண்டான நிறைய விஷயங்களை கத்துக் கொடுக்கறது, இதெல்லாமே இந்த கேது ஏற்படுத்தி கொடுப்பார். அவரே உங்களுக்கு பத்தா பத்தாம் வீட்டுக்கும் தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்றதுனால கண்டிப்பாக தொழில் மாற்றங்கள் உண்டு. ஒரு தொழிலை மாத்தலாமா, அந்த தொழிலை வந்து பையனுக்கு ஏதாவது கொடுக்கலாமா, இல்ல இந்த பையன் கூட ஏதாவது பார்ட்னர் போட்டு குழந்தைகளோட பார்ட்னர் போட்டு பண்ணலாமா, இல்ல பார்ட்னர் வேற யாராவது கூட சொந்த பந்தத்தோட சேர்ந்து பண்ணலாமா, இப்படிங்கிற நிறைய யோசனைகள் கொடுத்து கொண்டே இருப்பார். நல்லா இருந்தா மட்டும் பண்ணுங்க. ஏன்னா நேரங்காலங்கள் கொஞ்சம் மகரத்துக்கு இந்த பண இழப்புகள் எல்லாம் வர்றதுனால அதனால யோசிச்சு பண்றது சிறப்பான விஷயமாக இருக்கும். அல்லது வந்து இடத்த இருக்கிற தொழில் இடம் இதெல்லாம் வித்துட்டு எங்காவது வெளியே எங்காவது அவுட்ரு போயிடலாமா, இந்த யோசனைகளை எல்லாத்தையுமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பத்துங்கிறது பதவி இல்லையா, பெரிய பதவியில இருந்தீங்கன்னா பதவி இழப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படி பதவி இல்லாம இருக்கிறீங்கன்னா பெரிய பதவியில் உட்கார வச்சு உங்களுக்கு அழகு பார்ப்பார் அப்படிங்கிறத உண்மை. சோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பணம், குடும்பம், பேச்சுல ஆஹ் இதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். உடம்பு சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனம், ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். ஒரு இடமாற்றம் இருக்கு, அப்படி பண்ணும் போது அது அந்த இடமாற்றத்தை பண்ணும் பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன மாற்றத்தையும் ஒரு வளர்ச்சியும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிலே சரணம்.
ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி jothidam. நான் ஆஸ்ட்ரோ முத்துரம்மா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ராகு கேது பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கு. அதற்கு மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னு விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ மகர ராசி லக்னத்திற்கு ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது முடிஞ்சு இப்போதான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவானுடைய பயிற்சியானது நடந்திருக்கு. அடுத்ததாக ஐந்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ ஆறாம் இடத்திற்கு மே மாதம் பயிற்சியாகிறார். குரு பயிற்சி நடந்து ஒரு நான்கு நாட்களுக்கு அப்புறமா ராகு கேத்துக்களுடைய பயிற்சி இருக்கு. ராகு எங்க இருக்க போறார் அப்படின்னு கேட்டா, உங்களுடைய ராசி லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் நகர்ந்து வர போறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எந்த வகையில் அப்படின்னு கேட்டா, இரண்டாம் இடத்திற்கு ராகு, குடும்ப ராகு குடும்பஸ்தானத்துல வந்து உட்காரும்போது ராகு இருக்கிற இடத்துல என்ன செய்வார்னா, நம்மளுடைய உறவுகள், அந்த உயிர் காரகங்கள் என்னெல்லாம் இருக்கோ, உயிர் சம்பந்தமான விஷயங்கள், நம்மளுடைய உறவுல சில சிக்கல்களை கொடுப்பார். தனபாவகம் நல்லா விருத்தியாகும், வருமானம் எல்லாம் நல்லா இருக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஆனா குடும்ப உறவுகள்ல நிறைய சிக்கல்களை கொடுப்பார். மனதளவில் ஒரு பிரிவினையை கொடுத்துருவார். இப்போ எட்டுல இருக்கிற கேது என்ன செய்வார்னு கேட்டா, திடீர் திடீர்னு ஆரோக்கிய தொந்தரவுகளை கொடுப்பார். ஆயுளுக்கு பெரிய கண்டம்னு இல்லை அப்படின்னா கூட ஆரோக்கியத்துல சில சிக்கல்களை கொடு கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். நிறைய பேருக்கு அவங்க இருக்கிற இடத்த விட்டு வேற ஒரு இடத்துல போய் தொலைதூரமாக போய் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் ஒரு வேலையோ இல்லை தொழில் சம்பந்தமான விஷயத்துக்காகவோ நிறைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய காலமாகவும் இது இருக்கும். இப்போ இரண்டாம் இடத்து ராகு வேற என்ன செய்வார்? இரண்டுல இருந்து அவர் இயக்கக்கூடிய இடங்கள் என்ன அப்படின்னா நான்காம் இடத்தை இயக்குவார். இப்போ பல பேர் வந்து ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா அதற்குண்டான முயற்சிகளை இறங்கினீங்கன்னா நல்லபடியாக உங்களுக்கு கடன் கிடைக்கும். ஒரு சொத்தை விற்று இன்னொன்று வாங்குறது, அந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். இரண்டாம் இடத்தில் இருக்கிற ராகு உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தையும் இயக்குவார். அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா விரயங்களை கொடுப்பார், நிறைய அலைச்சலை கொடுப்பார். அதாவது எவ்வளவு கிடைச்சாலும் அது போறலை அப்படிங்கிற மாதிரி குடும்பத்துக்காக அந்த தனத்துக்காக நீ உங்களை நிறைய அலைய விட்டு மேலே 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 பொருள் சேர்க்க சொல்வார். இதுதான் வந்து இரண்டாம் இடத்து ராகுவுடைய ஒரு முக்கியமான பலனாக இருக்கு. வேற என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், இது நாள் வரையில ஓரளவு வார்த்தைகளில் கொஞ்சம் இதுவாக இருந்தது எல்லாமே கடினமான வார்த்தைகள் பிரயோகங்கள்னால குடும்பத்தில் விரிசல் விழும், உறவு சிக்கல்கள் வரும். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால தனபாவகம் நல்லா இருக்கு, அதுல பிரச்சனையே வராது. நீங்கள் வந்து உங்களுடைய வார்த்தைகள் கவனம் கவனம் கவனம். யாருக்காவது வாக்கு கொடுக்கும்போது ஒரு விஷயத்தை நான் செஞ்சு தரேன்னு சொல்லி நீங்கள் ப்ராமிஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் இது. சரி, வேற பிரயாணங்கள் அப்படின்னு சொன்னால் வெளி தேசம், வெளிமாநில பிரயாணங்கள் அது எல்லாம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுடைய வேலைக்காக நிறைய பேர் இடமாற்றத்தினால குடும்பத்தை விட்டு தொலைதூரம் செல்வீர்கள். அது வெளி மாநிலமாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். உங்களுடைய சுய jathagam ஒத்துழைச்சது அப்படின்னா கட்டாயமாக வெளிநாட்டு யோகம் எல்லாமே இருக்கு. குரு பகவானுடைய பெயர்ச்சியும் இதுல ஒரு ரொம்ப ஒரு க்ளோஸ் லிங்க் இருக்கு. எப்படின்னு கேட்டா குரு வந்து ராகுவை பார்க்குறாரு. அப்ப என்ன ஆகும்னா ராகு பகவான் வந்து அவருடைய இயல்பு அப்படியே சனியை போல அவர் இரண்டாம் இடத்து சனினா என்ன பண்ணுவார், அதை தான் இப்ப ராகு பண்ண போறார். ஏன்னா அவர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது சனி வீடு. ராகுடைய இயல்பே வந்து சனி பகவானை போல பலன்கள் கொடுக்கறது தான். அப்போ அவர் மேல மேல என்ன செய்வார் அப்படின்னா குடும்பத்துக்குள்ள நிறைய குழப்பங்களை கொடுப்பார். ஸ்டார்டிங்ல எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஐயோ நம்ம இப்படி முடிவு பண்ணதுனால இவ்வளோ பிரச்சனை வந்துட்டேன்னு நம்மளே ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும். அதனால எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை தெளிவாக எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா மூன்றுல உட்கார்ந்துருக்கிற சனி நல்லவரா அப்படின்னு கேட்டா சனி பகவான் மூன்றுல இருக்கிறது நல்லது. ஏன்னா உபஜயஸ்தானங்கள்ல போய் இந்த பாவி உட்கார்றதுங்கிறது நல்லது. ஆனா மூன்றாம் இடத்து சனி வேற என்ன செய்வாருன்னா உங்களுடைய லக்னாதிபதியாகவே ஆகும்போது உங்களை நல்லா மனசுல வந்து ஒரு தன் சுய முயற்சியால எல்லா காரியத்தையும் சாதிக்கணும், நம்ம உழைப்பினால சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்பிரிட்டை வந்து உங்களுக்குள்ள அவர் போட்டுட்டே இருப்பார். நீங்க காரியங்கள் செய்யும் போது அதுல தடங்கல்கள் உண்டாகலாம், எல்லாமே இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து நல்ல விதமாகவே இருக்கும். ஏன்னா குரு வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கிற சனி வந்து உங்களை மனசுல அப்பப்ப குழப்பங்களை கொடுத்தா கூட, ஒரு தெளிவற்ற நிலையை கொடுத்தா கூட, சனி பகவானோட இயல்பு மந்தத்தன்மை தான். ஆனா அவர் உங்க லக்னாதிபதியாகவே இருக்கும்போது அவர் வந்து உங்களை மந்தமாக்க மாட்டார் நிச்சயமா. அதனால நடுவுல குருவுடைய பார்வையும் படும்போது நீங்க ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அதை டக்குன்னு நீங்க எதிர்பாராத சமயத்துல அது வந்து அருமையா கிளிக் ஆகி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ குரு என்ன ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் போறாரே, அது ரொம்ப அப்போ தொந்தரவு கொடுக்குமா அப்படின்னா ஹெல்த்தில் கொஞ்சம் நிச்சயமா பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது வந்து ரோகஸ்தானம் இல்லையா? அங்க போய் குரு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது எதிரிகளை அடக்குவார். அதாவது ஒரு ஆல்ரெடி உடம்புல லேசாக பிரச்சனை இருந்ததுன்னா அதுக்கு ஒரு மருத்துவம் தேட வைப்பார். அதே போல நீங்க வந்து யாரையாவது ஒரு அமங்கி அமைதியா இருந்த எதிரியை நீங்க இப்ப ஃபேஸ் பண்ணக்கூடிய காலமாகவும் இதை நீங்க எடுத்துக்கலாம். அப்போ எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை அப்படியே ஓப்பனா அதை வெளியில எடுத்து அதை நீங்க வந்து ஃபேஸ் பண்ணி சேலஞ்ச் பண்ணி நீங்க ஜெயிக்கக்கூடிய காலமாகவும் இது இருக்கு. குரு ஆறாம் இடத்தில் உட்கார்ந்து கொண்டு அவர் கொடுக்குற பலன்கள் அப்ப நெகட்டிவா தான் இருக்குமானா இல்லை. ஏன்னா அதிசாரத்துல அவர் அடுத்த இடத்துக்கு வர்றார். கடகத்துக்கு வந்து குறுகிய காலத்திற்கு அவர் வரும்போது அங்கிருந்து உங்களோட நேர் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசி லக்னத்தையே பார்க்கும்போது அப்ப நிச்சயமாக ஒரு சுப விரயம் நீங்க நடத்திக்க முடியும். குடும்பத்துல திருமணம், குழந்தை பேர், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. வீட்டுல சுப செலவுகள் கட்டாயமாக உண்டு. அது உங்க வீட்டுல வந்து ஒரு புதிய குடும்பத்துல வந்து ஒரு புதிய வரவை உண்டாக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை படுறது இல்லையா? அப்ப அது வந்து குடும்பத்துல யாராவது கன்சீவ் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட வந்து நல்ல நியூஸ் எதிர்பார்க்குறோம் குழந்தைகள் வகையில் அப்படின்னா அது கட்டாயமா நடக்கும். குடும்பத்தில் புதிய உறவு ஒன்று வந்து சேரும்.
அடிஷனுங்கிறது அது குழந்தையாகவும் இருக்கலாம், வீட்டில் யாராவது புது பையனுக்கு கல்யாணம் பண்ணுறேன், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறேன்னு இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளாகவும் இருக்கலாம். அதனால மகர ராசிக்காரர்கள் வந்து உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அதே நேரத்தில் புதிய கடன் வாங்குவீர்கள், அது சொத்து சேர்க்கைக்காக இருக்கலாம், இல்லாட்டி குடும்பத்தில் சுப விரயங்களுக்காக இருக்கலாம். அது எல்லாத்தையுமே அது வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கும். பூர்வீக வகையில் ஏதாவது தொந்தரவுகள்லாம் இருந்தது, அது வந்து செட்டில் ஆகுமானே தெரியல அப்படின்னா இப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் ஓரளவு நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கனாலே, அது போகிற போக்கில் விட்டீங்கனாலே உங்களுக்கு லாபமாக முடிஞ்சிடும். மூணாம் இடத்துல உட்காந்து கொண்டு சனி வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால கொஞ்சம் அப்போ மட்டும் நீங்கள் அமைதியாக இருந்துக்கணும். அது மட்டும்தான் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய வேலை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடை ரொம்ப நிறைய நிறைய எடுத்து பண்ண பண்ணுறது மூலமாக நீங்கள் நல்ல நல்ல அருமையான வாய்ப்புகள் வர்றதையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு முன்னேற முடியும். இப்போ குரு பகவானுடைய பெயர்ச்சி வந்து சரியில்லை அப்படின்லாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா வந்து மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியும் உங்களுக்கு கை கொடுப்பார். அதே போல் இரண்டாம் இடத்து ராகு வந்து வருமானம் எந்த வகையிலும் அஃபெக்ட் பண்ணாமல் ஓரளவு உங்களை காப்பாற்றுவார். நீங்கள் கவனமாக கையாள வேண்டிய இடம் என்ன அப்படின்னு கேட்டால் உங்கள் குடும்பம். ஸோ ஃபேமிலி மேலே உங்களோட அட்டென்ஷன் இருக்கணும். உங்களுடைய டைம் அண்ட் எனர்ஜி முக்கால்வாசி உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அந்த பிரச்சனைகளையும் அவர்களை ஒட்டிய விஷயங்களையும் சால்வ் பண்ணுறதுக்கே தான் இப்போ சரி சரியாகவே உங்களுக்கு போகும். எட்டாம் இடத்துல கேது இருக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து எட்டுல கேதுங்கிறது இப்போ உட்காந்துருக்கிறது சிம்ம வீடு. இப்போ என்ன பண்ணுவாருன்னா நிறைய பேருக்கு அடிவயிறுக்கு கீழே இருக்கிற இடங்கள்ல எதையாவது ஒரு இன்ஃபெக்ஷனை கொடுத்து வயிற்றுல ஏதோ சாப்பிட்டேன் அது இப்படி அஃபெக்ட் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி திடீர் இன்ஃபெக்ஷன்ஸை கொடுத்து நம்மளை வந்து கொஞ்சம் ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க வைக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிற கேது நகர்ந்தது அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய நற்பலனாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். எட்டாம் இடம்ங்கிறது கொஞ்சம் சுமாரான இடம் தான், நல்ல இடம்லாம் கிடையாது. ஆனாலும் ராகுவுடையதுனால நீங்கள் ஓரளவு சமாளிச்சுப்பீங்க. அடுத்து குருவுடைய பார்வை உங்கள் ராசி லக்னத்துக்கு படுறதுனால ஹெல்த்தில் சின்ன சின்ன இது வந்தால் கூட ஒரு ட்ரீட்மெண்ட் மூலமாக நீங்கள் சரி பண்ணிடலாம். அது மட்டும்தான் இப்போ கவனத்தில் கொள்ள வேண்டிய காலகட்டம். மற்றபடி மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு நல்லாவே இருக்குது. டோட்டலி ஏழரை சனி காலத்திலேருந்து நீங்கள் விடுதலையாக வெளியில் வந்துட்டீங்க, அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப். ஏன்னா அடுத்தடுத்து உங்களுடைய வாழ்க்கைக்கான முயற்சிகளை நோக்கி நீங்கள் செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இது இருக்கிறது. நன்றி.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வந்து மிக சிறப்பான ஆண்டு அப்படின்னு சொல்றதுக்கு நாம் சற்று தயங்கணும். என்ன தயங்குறோம் அப்படின்னா வேற ஒன்றும் காரணம் இல்லை. மகரத்துக்கு இரண்டாம் வீட்டிலே ராகு உட்கார்ந்துருக்கு. குடும்பத்துக்குள்ள கழகம் ஏற்பட வேண்டிய ஆண்டாக இது இருக்கிறது. மகர ராசி என்பவர்கள் வாய் கட்டுமானம் ரொம்ப முக்கியம். சாப்பிட்ற பொருளும் சரி, பேசுகிற வார்த்தையும் சாப்பிட்ற பொருளும் ரொம்ப சிந்திச்சு பார்த்து பேசணும். கண்ணால் நல்லா பார்த்து இதை சாப்பிட்லாமான்னு பார்த்துட்டு சாப்பிடணும். இல்லாட்டி உள்ளே போய் அது வேலையை செய்யும், வெளியே போன வார்த்தை நமக்கு வழக்காக மாறிடும். ஆகவே உடல்நலம் கெடும், உள்ள நலம் கெடும். ஆகவே மிக கவனத்தோடு இந்த ஆண்டை கடக்க வேண்டும். ஏன் அப்படின்னா தனம், வாக்கு, குடும்பம், கல்வி என்கின்ற அந்த அந்த இடத்துல ராகு உட்கார்ந்துட்டாரு. ஆனா குரு பார்க்கிறாரு. குரு பார்த்தாலும் யாராவது ஒருத்தர் போய் ஐயா நல்லதுன்னா அவங்க எடுத்துக்கணும். மகர ராசிக்காரன் ஒரு பழக்கம் இருக்கு, அதாவது தான் பிடிச்ச மேலுக்கு மூணு கால் நிற்கிறது. அப்படி நின்றால் அவர்களுக்கு அது பிரச்சனை. ஆக பிறர் சொல்வதையும் கொஞ்சம் கேட்கணும்.
இப்படி போனாங்கன்னா அவங்க தப்பிச்சுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, குரு பார்த்ததுனால ஒரு ஐம்பது பெர்சன்ட் அந்த நான் சொன்னேன் பயங்கரமாக சொல்லிங்களா, அதில் ஒரு ஐம்பது பெர்சன்ட் தள்ளுபடி செய்யணும்னு சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் ஐம்பது பெர்சன்ட் பிரச்சனை அவங்களுக்கு இருக்கு. அது தன குடும்பஸ்தானம், குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைங்கிறேன் நான். அப்போ எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? ஏன்னா இதில் ம கணவன் மனைவி தான் ரொம்ப சிந்திக்கணும் அவங்க. அதான் ரொம்ப, ஏன்னா டிவோர்ஸ் வரைக்கும் அது போகும். ஆனால் கவனமாக இருக்கணும். இப்போ அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்றது கேட்குது எனக்கு, டிவோர்ஸ்லாம் ஒரு பெரிய மேட்ராங்க அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, எந்த காலம் வந்து எதுவும் மாறவில்லை, நீங்கள் மாறிக்கொண்டு இருக்கிறீர்கள் நண்பர்களே. ஆகவே விதியின் கைப்பாவையாக நாம் ஆய்விடக்கூடாது, மதியை பயன்படுத்த வேண்டும். எப்படி நம்ம பார்த்தாலுமே இந்த ஆண்டு சனீஸ்வர பகவான் மூணுல இருக்கார். அப்ப இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி சிறந்த நல்லதை செய்யும், அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. சகோதரன் மூலமா யோகத்தை கொடுக்கலாம், எல்லாமே செய்யும். ஆனால் ஒரு ஆழ்ந்த ரொம்ப பெரிய நம்பிக்கை உங்களுக்கு கொடுத்து உங்க மனசை கெடுத்துரும். அதுல நீங்க மாட்டிக்க கூடாது. ஒரு கெட்ட விஷயங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா போய் நின்றக்கூடாது. ஆக மதியுகத்தோடு நீங்கள் இருந்தால் வெற்றி பெற்று விடுவீர்கள். ஒன்று. ரெண்டாவது வந்து அங்க குரு ஸ்தானம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. எப்படி நம்ம கணக்கு பார்த்தாலும் இந்த ஆண்டு இவர்களுக்கு ஒரு அறுபது மார்க்கு நாம் தரலாம். அந்த நிலையில் தான் மகரம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மகரம் சரியாக இல்லை என்றால், சரியாக இருந்தால் மகரம் தங்கமாக மாறும், இல்லாவிட்டால் தகரமாகத்தான் இருக்கும்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஆகவே அவங்க எச்சரிக்கையா இருக்கணும்.